Heart attack வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ இந்த டிவியில் காட்டுற மாதிரி சடனாக செஸ்ட் பெயின் வந்து அப்படியே பிடிச்சிட்டு போய் விழுந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். No no no. Chest pain எப்படியெல்லாம் வரலான்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் சைட் ஆஃப் the ஹார்ட்டில் இருக்கலாம், right side of the chest you know அங்கே பெயின் வரலாம். செஸ்ட் பெயின் வந்து it radiates to the back, to the shoulders, to the arm, உங்களுக்கு ஜா, நெக்கு வரைக்குமே எந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அன்யூஷுவல் பெயின் இருந்தாலுமே you should you know be cautious. நம்ம உடனே போய் டாக்டரை பார்க்கறது நல்லது. Chest pain associated with palpitation, dizziness or syncope or தலை சுத்தல் சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை படப்படப்பு ரொம்ப ஜாஸ்தியாகும். இல்லை வந்து அவங்களுக்கு அன்யூஷுவல் சார்ட் ஆஃப் ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, டிஸ்கம்ஃபர்ட் மாதிரி இருக்குன்னு. Because அது அவங்கள they will not be able to tell. அதாவது டயபெட்டிக் பேஷண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த செஸ்ட் பெயின் காஸ் பண்ணுற நர்வ் எண்டிங்ஸ் எல்லாமே வந்து அந்த டயபெட்டிக் செல்ஸ் போய் அரிச்சிடும். அதனால அவங்களுக்கு நார்மலாக தெரிகிற டிப்பிக்கல் செஸ்ட் பெயின் வராது, ஒரு மைல்டு டிஸ்கம்ஃபர்ட் தான் இருக்கும். ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து ஆல்ரெடி நோன் டயபெட்டிக் இல்லை ஹைப்பர் டென்சிவ் இல்லை ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்க அப்பா மெட்டர்னல் அங்கிள் ஒரு பெட்டர்னல் அங்கிள் இல்லை கூட பிறந்த சிப்ளிங்ஸ்க்கு வந்து செஸ்ட் பெயின் ஆல்ரெடி வந்திருக்கு, இல்லை ஹா ஏதாவது ஒரு ஸ்டென்ட் ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி கேண்டிடேட்ஸுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு மைல்டு சிம்டம் வந்தாலுமே it's better to consult the doctor.